இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. இருந்தும் இப்போ ஒரு சில காரணத்தால் ஒரு சில பேர் வந்து தவறாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். காப்பிரைட்ஸ் இஷ்யூ தான். ஏதாவது ஒரு பாடலை வந்து யூஸ் பண்ணிட்டா காப்பிரைட்ஸ் கேட்டே வந்து மனுஷன் பணத்து ஆசையில் பிடிச்சி இப்படி அலையிறாரே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அன்னக்கிளி படத்தோடைய ப்ரொடியூசர் செல்வராஜ் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ilaiyaraja இவ்வளோ ஒரு தங்கமான மனுஷனா அப்படின்றது தான். எல்லாருமே வந்து சொல்கிறது ilaiyaraja வந்து காப்பிரைட்ஸ் கேட்குறாருன்னு வந்து சொல்கிறீங்க, ஆனால் வந்து அது அவருக்குன்னு எடுத்துக்கலையே, அவங்களுடைய க்ரூ மெம்பர்ஸ்க்கு தானே வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த இன்டர்வியூவில் வந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாரு செல்வராஜ் அவர்கள். அவர் வந்து சொல்லியிருக்காரு, 20 படங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 20 படங்களுக்குமே என்கிட்ட சம்பளம்னு வந்து ஒரு பைசா கூட வாங்கினதே கிடையாது ilaiyaraja அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சம்பளமாக நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, அங்கே வந்து திருநெல்வேலி இட்லி கடைன்னு ஒன்று இருக்கும், அங்கே போயிட்டு வந்து சின்ன சின்னதாக வடை வாங்கி ஒரு 2 நாளுன்னு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இதுதான் நான் கொடுத்த சம்பளமே. வேறு 20 படங்களுக்கும் என்கிட்ட சம்பளம் வாங்கினதே கிடையாது அப்படின்ற மாதிரி இளையராஜாவுடைய பெருமையை எடுத்து சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, அவருடைய மகள் கல்யாணத்துக்கு புடவை, பட்டு வேட்டி, பட்டு சட்டைன்னு எல்லாமே எடுத்து கொடுத்ததும் ilaiyaraja தான் அப்படின்ற மாதிரியும், அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அப்படியே காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு அதை எடுத்து போடு இதை எடுத்து போடுன்னு சொல்லிட்டு அவ்வளோ காஸ்ட்லியாலாம் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லி இளையராஜாவுடைய பெருமையை ரொம்பவே பெருமையாக வந்து சொல்லிக்கிட்டாரு நம்ம செல்வராஜ் அவர்கள். ஸோ இதன் மூலியமாக ilaiyaraja சார் வந்து எந்த அளவுக்கு இந்த பணத்தின்ல வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடு கொடுத்துருக்காருன்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய இசைக்கு வந்து அவர் காப்பிரைட்ஸ் கேட்குறாருன்னா அதுவும் அவருக்கு கிடையாது, சுற்றி இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ்க்குன்ற மாதிரியான ஒரு சில செய்திகளும் இப்போ உண்மைதான் போலன்ற மாதிரியும் ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்க. மறக்காம சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.